ஹம்பாந்தோட்டையில் நேற்று தெற்கு பொருளாதார அபிவிருத்தி வலயத்தை ஆரம்பித்து வைக்கும் நிகழ்வில் உரையாற்றிய ஸ்ரீலங்காவிற்கான சீன தூதுவர் ஜி ஷியாங் லியாங் ஸ்ரீலங்காவிற்காக சீனாவின் அபிவிருத்தி உதவிகளை எந்த எதிர்மறை சக்திகளாலும் தடுக்க முடியாது.
ஸ்ரீலங்காவுக்கு வழங்கப்பட்ட கடன்களுக்கான வட்டி வீதங்கள் தொடர்பில் சீன தூதுவர் ஜி ஷியாங் லியாங் தெரிவித்த கருத்துக்கள் குறித்து இருதரப்பு மோதல்கள் தீவிரமடைந்துள்ளன.
இரண்டு நாடுகளுக்கும் இடையிலான வலுவான உறவை எவராலும் தடுத்துவிட முடியாது என குறிப்பிட்டார். சீனாவின் அபிவிருத்தி திட்டங்கள் ஸ்ரீலங்காவுக்கு கிடைத்துள்ள மிகப்பெரிய வாய்ப்பு.
இரண்டு நாடுகளுக்கும் இடையிலான உறவுகளை மேம்படுத்தும் வகையில் ஏற்பாடு செய்யப்பட்டதாக கூறப்படும் செயலமர்வின் போது இடம்பெற்ற ஸ்ரீலங்காவில் தெரிவு செய்யப்பட்ட ஊடகவியலாளர்கள் மற்றும் சீன ஊடகவியலாளர்களுடனான சந்திப்பில் சீன தூதுவர் ஸ்ரீலங்கா அரசாங்கத்தை கடுமையாக விமர்சித்திருந்தார்.
தெற்கு அபிவிருத்தி திட்டத்தில் முதலீடுகளை செய்வதற்கு 50க்கும் அதிகமான சீன முதலீட்டாளர்கள் விருப்பம் வெளியிட்டுள்ளனர். எல்லாம் நன்றாக நடந்தால் அடுத்த 3 தொடக்கம் 5 ஆண்டுகளில் குறைந்தபட்சம் $5 பில்லியன் முதலீடுகள் செய்யப்படும் வாய்ப்புகள் உள்ளன.
சீனாவால் வழங்கப்படும் கடன்களுக்கான வட்டி வீதங்கள் அதிகமாக உள்ளதாக நிதியமைச்சர் ரவி கருணாநாயக்க கூறிய கருத்துக்கள் குறித்து சீன தூதுவர் கடுமையான விமர்சனத்தை வெளியிட்டிருந்தார்.
இதன் மூலம் 1 லட்சம் ஸ்ரீலங்கர்களுக்கு வேலை வாய்ப்பு வழங்கப்படும். சீனாவுக்கு மிகவும் நட்பான நாடு ஸ்ரீலங்கா. அதனால் தான் ஸ்ரீலங்காவில் முதலீடுகளை மேற்கொள்வதற்கு சீனா முன்னுரிமை கொடுக்கின்றது.
ஸ்ரீலங்காவுக்கு வழங்கப்பட்ட கடன்களுக்கான வட்டி வீதங்கள் தொடர்பில் சீன தூதுவர் ஜி Xiang Liang தெரிவித்த கருத்துக்கள் குறித்து இருதரப்பு மோதல்கள் தீவிரமடைந்துள்ளன.
2014ஆம் ஆண்டு சீன ஜனாதிபதி she Jinping ஸ்ரீலங்காவிற்கு விஜயம் செய்த போது ஸ்ரீலங்காவில் எமது முதலீடுகளுக்கு முன்னுரிமை கொடுக்க தீர்மானிக்கப்பட்டது.
இரண்டு நாடுகளுக்கும் இடையிலான உறவுகளை மேம்படுத்தும் வகையில் ஏற்பாடு செய்யப்பட்டதாக கூறப்படும் செயலமர்வின் போது இடம்பெற்ற ஸ்ரீலங்காவில் தெரிவு செய்யப்பட்ட ஊடகவியலாளர்கள் மற்றும் சீன ஊடகவியலாளர்களுடனான சந்திப்பில் சீன தூதுவர் ஸ்ரீலங்கா அரசாங்கத்தை கடுமையாக விமர்சித்திருந்தார்.
அதேபோன்று 2015ஆம் ஆண்டு ஸ்ரீலங்கா ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேன சீனாவிற்கு பயணம் மேற்கொண்டிருந்த போது ஒருவருக்கு ஒருவர் ஆதரவாக இருப்பது என உறுதிப்படுத்திக் கொள்ளப்பட்டது. இப்போது அடிப்படை கைத்தொழில் முறைமையை உருவாக்குவதற்கு உதவ ஸ்ரீலங்காவுடன் சீனா இணையவுள்ளது.
சீனாவால் வழங்கப்படும் கடன்களுக்கான வட்டி வீதங்கள் அதிகமாக உள்ளதாக நிதியமைச்சர் ரவி கருணாநாயக்க கூறிய கருத்துக்கள் குறித்து சீன தூதுவர் கடுமையான விமர்சனத்தை வெளியிட்டிருந்தார்.
தெற்கு அபிவிருத்தி வலயம் மிகவும் முக்கியமான பொருளாதார செயற்பாடாக ஸ்ரீலங்காவிற்கு அதன் அரசாங்கத்திற்கும் ஹம்பாந்தோட்டை மக்களுக்கும் காணப்படும்.
ஸ்ரீலங்காவுக்கு வழங்கப்பட்ட கடன்களுக்கான வட்டி வீதங்கள் தொடர்பில் சீன தூதுவர் ஜி ஷியாங் லியாங் தெரிவித்த கருத்துக்கள் குறித்து இருதரப்பு மோதல்கள் தீவிரமடைந்துள்ளன.
ஸ்ரீலங்கா ஒரு சிறிய நாடல்ல, 20 மில்லியன் மக்கள் தொகை கொண்ட பெரிய நாடு, மிகப்பெரிய வாய்ப்புகளை கொண்ட மிகப்பெரிய நாடு. சீனாவின் எல்லா திட்டங்களும் சுற்றுச்சூழல் தாக்க மதிப்பீடுகள் மற்றும் ஸ்ரீலங்காவின் சட்டங்களுக்கு அமையவே முன்னெடுக்கப்படும்.
இரண்டு நாடுகளுக்கும் இடையிலான உறவுகளை மேம்படுத்தும் வகையில் ஏற்பாடு செய்யப்பட்டதாக கூறப்படும் செயலமர்வின் போது இடம்பெற்ற ஸ்ரீலங்காவில் தெரிவு செய்யப்பட்ட ஊடகவியலாளர்கள் மற்றும் சீன ஊடகவியலாளர்களுடான
ஸ்ரீலங்கா அரசாங்கத்தினதும் மக்களினதும் முடிவுகளுக்கு நாம் மதிப்பளிப்போம் என ஸ்ரீலங்காவிற்கான சீன தூதுவர் தெரிவித்தார்.